அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு இ சேவை மூலமாக ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ்கள் மற்றும் இதர சான்றிதழ்களை அப்ளை பண்ற பெற்றோர்களின் கவனத்திற்காக ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் இது. குறிப்பா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது என்னன்னா name mismatch. name mismatch பிரச்சனைனால நம்ம பசங்க காலேஜ் டயத்துல, அட்மிஷன் டயத்துலையும் இல்லை scholarship ப்ராசஸிங் டயத்துலையும் என்ன மாதிரி பிரச்சனைகள் அட்டன் பண்றாங்க, அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், அந்த மாதிரி பிரச்சனை வந்தால் எப்படி நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்ற பற்றி இதுதான் இந்த வீடியோ. நான் இப்போ உங்களுக்கு எளிதாக புரியுற மாதிரி ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு பையன் இருக்காரு. அந்த பையனோட பேரு ராஜா, அவங்க அப்பா பேர் சங்கர். அவரோட ஆதார்ல எப்படி இருக்குன்னா ராஜா ஸ்பேஸ் சங்கர் அப்படின்னு இருக்கும். தப்பான்னு கேட்டீங்கன்னா இல்லை, கரெக்டு தான். அதே வந்து அவரோட tenth mark sheet twelfth mark ஷீட்ல போய் பார்த்தீங்கன்னா பையன் பேர் ராஜா, அவங்க அப்பா பேர் சங்கர் அப்படின்னா ராஜா ஸ்பேஸ் எஸ்ன்னு தான் இருக்கும். ஸோ அப்ப ராஜா ஸ்பேஸ் சங்கர் அப்படின்னு ஆதார்ல இருக்கிறதும் tenth mark sheet twelfth mark ஷீட்ல இருக்க ராஜா ஸ்பேஸ் எஸ்ன்றதும் மிஸ் மேட்ச் அப்படின்னு வருது. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா tenth mark sheet twelfth mark ஷீட்டை போய் மாற்ற முடியாது. ஸோ அப்போ நம்ம ஆதாரம் மாற்றலாம். ஸோ ஆதார் போய் மாற்றணும். ஆதார் மாற்றினா உடனே மாற்ற முடிய மாட்டேது. ஒரு மாசம் இல்லை ரெண்டு மாசம் இல்லை மூணு மாசம் கூட ஆயிடும். ஸோ அதனால தான் இந்த அவேர்னஸ் வீடியோ நம்ம முக்கியமாக நம்ம போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் இந்த வீடியோல சில சாம்பிள்ஸ் டாக்குமெண்ட்ஸ் பார்க்குறோம். அதாவது Aadhaar, PAN card, tenth mark sheet, twelfth mark sheet இதோட சாம்பிள்ஸ் பார்க்குறோம். எல்லாமே சாம்பிள்ஸ் தான், எதுவுமே ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் கிடையாது. இந்த சாம்பிள்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு name mismatch அப்படின்றது என்னன்னு புரிய வரும். அதுக்கப்புறம் நம்ம பேரை என்னென்ன ஃபார்மேட்ல மாற்றி எழுதலாம் அப்படின்றது பார்ப்போம்.
பிறப்பு சான்றிதழ், பிறப்பு சான்றிதழ நேம் மட்டும் இருக்கு, ஷர்மின்ற நேம் மட்டும் இருக்கு. நெக்ஸ்ட் ஒரு ஆதார் சாம்பிள் காட்டுறோம். ஆதார்ல இருந்து அப்பா பேர் பக்கத்தில் பின்னாடி இருக்கு. நெக்ஸ்ட் இன்னொரு ஆதார் காட்டுறோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா இனிஷியல் வந்து வி இருக்கு. அடுத்தது வந்து community certificate, ஜாதி சான்றிதழ், அதுல வந்து வெறும் நேம் மட்டும் இருக்கு. இது வந்து tenth mark sheet. Tenth mark ஷீட்ல பாருங்க கார்த்தி ஸ்பேஸ் விட்டு எஸ் இருக்கு. அதே மாதிரி டுவெல்த் மார்க் ஷீட்லையும் கார்த்தி ஸ்பேஸ் எஸ் இருக்கு. இது ஒரு டிசி. டிசியில் பாருங்க இனிஷியல் வந்து புள்ளி வச்சு இருந்திருக்கு. அடுத்து பேன் கார்டு. பேன் கார்டில் வெறும் பேர் மட்டும் இருக்கு. இது ஓட்டர் ஐடி. இந்த ஓட்டர் ஐடியிலையும் பாருங்க வெறும் பேர் மட்டும், பாலசுப்ரமணியன்ற பேர் மட்டும் இருக்கு.
நம்ம பேரை எப்படி எப்படிலாம் மாற்றி எழுதலாம் அப்படின்றத இப்போ பார்ப்போம். ஏற்கனவே சொன்ன உதாரணம் மாதிரி தான். அப்பா பேர் வந்து சங்கர், பையன் பேர் வந்து ராஜா. இதை உதாரணம் எடுத்துக்குவோம். ஃபர்ஸ்ட் ராஜா ஸ்பேஸு சங்கர் அப்படின்னு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டில் எல்லாரோடும் மோஸ்ட்லி இருக்கிறது வந்து இந்த ஃபார்மேட்ல தான் இருக்கு. ரெண்டாவது ராஜா டாட் எஸ், இது வந்து நான் ஆல்ரெடி ஒரு டிசியில் பார்த்தோம், இந்த மாதிரி ஃபார்மேட்ல இருந்துச்சு. மூணாவது ராஜா ஸ்பேஸ் எஸ், இந்த ஃபார்மேட் தான் டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்ல இருக்கு. இதே தான் நம்ம ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி பிளான் பண்றோம். நாலாவது ராஜா மட்டும் இருக்கு. இது வந்து பிறப்பிட சான்றிதழ்ல சில பேருக்கு மோஸ்ட்லி இருக்குது. அஞ்சாவது எஸ் ஸ்பேஸ் ராஜா, ஆறாவது எஸ் டாட் ராஜா.
சில பேர் லைசன்ஸில் இந்த எஸ் டாட் ராஜான்னு இருக்கும், எஸ் ஸ்பேஸ் ராஜான்னு இருக்கும். ஆதாரில் கூட சில பேருக்கு அப்படி தான் இருக்கும். இதில் என்ன ஃபார்மேட் கரெக்டுன்றதை பார்ப்போம். நம்ம ஆறு டைப்ல வந்து நம்ம நேமை மாற்றி எழுதி பார்த்தாச்சு. இதுல எது கரெக்ட் அப்படின்றது நம்ம நம்மளுக்கு சரியான வழிகாட்டுதல் இல்லை. அதனால டென்த்து மார்க் ஷீட்லையும் டுவெல்த்து மார்க் ஷீட்லையும் என்ன ஃபார்மேட் இருக்கோ அதே ஃபார்மேட்டை நம்ம யூஸ் பண்ணுவோம். அது என்ன ஃபார்மேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராஜா ஸ்பேஸ் எஸ் அப்படின்ற ஃபார்மேட்டில் தான் இருக்கு. ஸோ அதே ஃபார்மேட்டை யூஸ் பண்ணால் நம்மளுக்கு ஃபியூச்சரில் ப்ராப்ளம் வராது. ஸோ மற்ற சர்டிஃபிகேட்டையும் அதே ஃபார்மேட்டில் மாற்றிக்குவோம். ஆதார் இல்லை மற்ற ப்ரூஃப், ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இது மாதிரி எடுக்க போகிற சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்துலேயுமே இதே ஃபார்மேட் நம்ம நேம் ஃபார்மேட் யூஸ் பண்ணோம்னா பிரச்சனை வராது.
காலேஜ் அட்மிஷன் டயத்தில் நம்மளுக்கு எந்த ப்ராப்ளம் இல்லாமல் போயிட்டோம் அப்படின்னா, காலேஜ் அட்மிஷன் கொடுத்து scholarship போகிறோம்னா scholarship இல் மிஸ்மேட்ச் இருந்துச்சுன்னா, name mismatch இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ப்ராசஸ் டிலே ஆகும். ப்ளஸ் பேங்க்கில் பாஸ்புக்கில் நம்ம name mismatch இருந்துச்சுன்னா ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுலையும் டிலே ஆகும். ஸோ இதனால் நைன்த்து படிக்கிற பசங்க இந்த எல்லா விஷயத்தையும் நைன்த்து ஸ்டார்ட் பண்ணும்போதே கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா காலேஜ் டயத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும்.
இந்த மாதிரி ப்ராப்ளத்தெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நீங்கள் முதலாக செய்கிறது என்னன்னா, டிஎன்இ சேவை மையத்தில் ஜாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ், first graduate certificate, இது மாதிரி சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது கேன் நம்பர் டீட்டெயில்ஸை அப்டேட் பண்ணுவாங்க. அதாவது உங்கள் பெயர், மொபைல் நம்பர், உங்கள் அட்ரஸ், உங்கள் ஆதார் நம்பர், உங்கள் டேட் ஆஃப் பர்த் எல்லா டீட்டெயில்ஸும் அப்டேட் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் நீங்கள் வச்சிருக்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி அனுப்பி அதை கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த ஓடிபி கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்கள் நேமு டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்றதை பாருங்கள். நேம் வந்து நம்ம இந்த வீடியோவில் பேசின மாதிரி நேமு ஸ்பேஸு இனிஷியல் இருக்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு பார்த்துங்க. அதே மாதிரி உங்கள் அப்பாவோட பேருமே இதே மாதிரி ஃபார்மேட்டில் இருக்கான்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஓடிபி கொடுங்க. நீங்கள் டிஎன்ஏ சேத்துல சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ரெசிப்ட் கொடுப்பாங்க. இது மாதிரி இந்த ரெசிப்ட்லேயே நீங்கள் வந்து உங்கள் பேரு உங்கள் அப்பா பேரும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்த்துக்கலாம். இது மாதிரி ஃபியூச்சரில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் தேவைப்படுமோ அதை ஒரு லிஸ்ட் அவுட் ரெடி பண்ணியிருக்கேன். அந்த லிஸ்ட் அவுட்டை பாருங்க. அதில் என்னென்ன டாக்குமெண்ட் உங்கள் கையில் இருக்கோ அதை டீட்டெயில்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா, சேமாக இருக்கான்னு வெரிஃபை பண்ணிக்கிங்க. இந்த லிஸ்ட் அவுட்டில் இருக்க டாக்குமெண்ட்ஸில் கரெக்ஷன்ஸ்லாம் எப்படி எப்படிலாம் பண்ணலாம் அப்படின்றத பின்வரும் வீடியோக்குள்ளே போடுவோம். அதை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. Thanks.